Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை. இன்றைய ஆன்மீக தகவலில் பார்க்க போகிறோம். சின்ன குடும்பம், உண்மை சம்பவம் தான் நான் சொல்ல போகிறது. அவங்களுக்கு 2 குழந்தை, ஒரு ஆண் ஒன்று, ஒரு பெண் ஒன்று. பெண் குழந்தை 3 வயது, ஆண் குழந்தைக்கு 1.5 வயது இருக்கும். அந்த பெண்மணி எப்பொழுதும் சர்வ சதா காலமும் இறைவனை வழிபடுவது, கோவில் குளங்களில் போவது, இப்படியே அவள் வாழ்க்கையை செலுத்தினாள். அவள் கணவர் வேலைக்கு போகும் நேரத்தில் அவளுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டு. இறைவனை நம்புவாள், முழுமையாக நம்பிக்கை வைத்து இறைவனை பிரார்த்திப்பாள். அவளுக்கு கோவிலுக்கு செல்வது, கோவிலில் பஜனை கலந்துக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அந்த பெண்மணிக்கு. தனக்கு ஏதாவது ஒன்று என்றால் உடனே கோவிலுக்கு போய் அங்கே இருக்கும் அம்மன் மாரியம்மனை பார்த்து பிரார்த்தனை செய்வாள். அவள் மாரியம்மன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மன் எல்லா சுவாமியும் அவளுக்கு பிடிக்கும். தான் குறைய அங்கே சொல்லிட்டு வரலன்னா அவளுக்கு தலையே வெடிச்சிடும். அவளுக்கு ஒரு திருப்தி, நம்ம அம்மா வீடு, தாய் வீடு, அங்கே போய் நம்ம பிரார்த்தனை செஞ்சால் நிச்சயமாக அது நடக்கும்ன்றது அவளுக்கு ஒரு திருப்தி. அவள் எல்லா விஷயத்துக்கும் தெய்வத்தை நம்பினால் அவளுக்கும் தெய்வம் கைவிடவில்லை. ஒரு தருவாயில் அவளுடைய மகன், 1.5 வயது மகனுக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் போயிடுத்தா, ஜுரம், நல்ல கடுமையான ஜுரம். டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போனாங்க. டாக்டர் பார்த்துட்டு அவர் ஊசி மருந்தெல்லாம் கொடுத்தாரு. ஆனாலும் ஜுரம் நின்ன பாடில்லை, குறைந்த பாடில்லை. மறுபடியும் அதே டாக்டர்கிட்ட தூக்கிட்டு ஓடணும். டாக்டர் சொன்னாங்க, இது இதற்கென் படித்த சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட எழுதி தரேன், நீங்கள் அவங்கக்கிட்ட போங்கன்னு சொல்லி அவர் ஒரு டாக்டர்கிட்ட எழுதி கொடுக்குறாரு. அந்த பெண் நேரம் காலம் பார்க்காமல் இரவு நேரம் சரியாக ஒரு 10 மணி, கணவர் ஆஃபீஸ்லேருந்து இன்னும் வராத சமயம், குழந்தையை காப்பாற்ற வேண்டிய நிலைமை, தூக்கி கொண்டு ஓடுகிறாள் டாக்டர்கிட்ட. அந்த டாக்டர் இவ்வாறு சொல்லவும் அவளுக்கு தனியாக எங்கும் போயும் பழக்கம் இல்லை. ஆனால் துணிவு இருந்தது. தான் மகனை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா சொல்லி தாய்கிட்ட முறையிடுறான், மனசார வேண்டுறான். இவன் நீங்கள் கொடுத்த வரம் இந்த குழந்தை, இந்த குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, இந்த குழந்தை நீங்கள் காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கும் துணைக்கு என் கணவர் இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரல, அது வரைக்கும் என் மகனை இந்த ஜுரத்தோடு நான் வைத்திருக்க முடியாது, நீங்களும் எனக்கு துணைக்கு வாங்கன்னு சொல்கிறான். அந்த பையன் லூஸ் மோஷனாக போகிறான்.
நியூஸ் மோஷனாக போகிறான்னு சொல்லிட்டு அந்த பையனை சுத்தப்படுத்தும் பொழுது தண்ணியை பார்த்து ஒரே அலறல. இவளுக்கு ரொம்ப பயமாயிடுது. இவளுக்கு அப்படியே தூக்கி போட்டுடுது. என்ன செய்வது, எதானாலும் பரவாயில்லை. இரவு நேரம் 10 மணி. தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு டாக்டர் சொன்ன அந்த டாக்டர் விலாசத்துக்கு ஆட்டோவை வச்சுட்டு அவன் மட்டும் தனியாக போகிறான். பெண் குழந்தை பக்கத்து வீட்டில் விட்டுட்டு போகிறான். போய் டாக்டர் வந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு குழந்தைக்கு வைரஸ் ஃபீவர் சொல்லி மருந்து மாத்திரை எல்லாமே கொடுக்குறாங்க. இதை நீங்கள் வந்து தவறாமல் கொடுங்க, கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு கொடுக்குறாங்க. ஒன்று விட்டு ஒரு நாள் வந்து ஊசி போடவும் பரிந்துரை செய்கிறார். அந்த பெண் வந்து கூட்டிகிட்டு வரான். குழந்தைக்கு ஊசி போட்டாங்க. கொஞ்சம் குழந்தை வந்து அந்த தூக்கம் கலந்த ஊசின்றதுனால தூங்கிட்டான். இவன் மனதார மாரியம்மனை பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தான். என் குழந்தைக்கு ஏம்மா இப்படி சோதிக்கிறேன், அவன் பிஞ்சு குழந்தை, அவனால் தாங்க முடியாது, என் குழந்தையை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்கள் என்று கதறி அழுது கேட்கிறான். அவங்க கணவர் வராங்க, விவரத்தை சொல்கிறான். மறுநாள் விடியல் காலையில் குழந்தை நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கான். இவ காலையில் எழுந்திருச்சு குளிச்சது மாரியம்மன் கோவிலில் போய் அங்கே போய் அப்படியே அமர்ந்து அழுகுறான். அவள் பாடு கண்ணுலேருந்து தண்ணி தண்ணியாக. அங்கே பூசாரி கேட்குறது, ஏம்மா அழுகுறான், என்ன கவலை? என் மகன் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கான், என் மகனை காப்பாற்றி கொடுக்க அம்மாவிடம் நான் வேண்டுகிறேன், கவலைப்படாமல் போ, அவள் பார்த்து கொள்வாள், நம்பிக்கையோடு இரு, உன் மகனுக்கு உடல்நலம் சரியாகிவிடும் என்று அந்த பூசாரி சொல்லி அனுப்புகிறாரு. இவளும் குழந்தையை தூக்கி போய் வேக வேகமாக வீட்டுக்கு ஓடுறான். போய் பார்க்குறான், குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவன் கணவரும் தூங்கி கொண்டு இருக்கிறான். அவளுக்கு அப்பதான் மூச்சு வந்தது. குழந்தைய ஓடி போய் தொட்டு பார்க்குறான். தொடுவதற்கு முன்னாடி கோவிலிருந்து திருநீர் வாங்கி நெற்றியில் பூசிக்கிறாள். பூசிட்டு தொட்டு பார்க்குறா. குழந்தை உடம்பெல்லாம் ஜில்லென்று இருந்தது. அவள் பெருமூச்சு விட்டாள். அம்மா என் குழந்தையை காப்பாற்றி விட்ட, ஜுரம் இறங்கிடுத்துன்ட்டான். சிறிது நேரத்துக்கெல்லாம் குழந்தை முழித்து கொண்டான். முந்திக்கு இப்போ பரவாயில்ல, ஆனால் பலம் கிடையாது. பலத்திற்கு இவ என்ன செய்ய வேண்டும்? சத்துள்ள பழங்கள் எல்லாம் கொடுக்கணும். டாக்டர் ஆலோசனைப்படி அவ வந்து மேற்கொள்ள வேண்டும். அது போக இறைவனின் துணையும் அவளுக்கு தேவைப்பட்டது. குழந்தை ஓரளவுக்கு சுமாராக ஆன பிறகு அவன் வந்து கோவிலில் கொண்டு போய் குழந்தைய வந்து படுக்க வைக்கிறான். அம்மனின் அருள் பார்வை அந்த குழந்தை மீது முழுவதும் அருள் பார்வை கிடைத்தது.
சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த குழந்தை புத்துணர்வுடன் எழுந்திருச்சு கோவிலில் சுற்றி சுற்றி ஓட ஆரம்பிச்சிட்டான். இவளுக்கே ஆச்சரியம். அந்த குழந்தை தெம்பில்லாமல் இருந்தான். கோவிலில் கொண்டு வந்து அம்மனின் சந்நிதியில் வெளியில் படுக்க வச்சோடனே ஒரு 5 நிமிடம் அம்மாவையே உற்று நோக்கி கொண்டிருந்தான். என் மகன் எப்படி இருக்கிறான் பாரம்மா, அவனை நீங்கள் காப்பாற்றி கொடுங்கள் என்று கேட்கின்றான். சிறிது நேரத்திற்கெல்லாம் அவன் அந்த குழந்தை எழுந்திருச்சு உட்கார்ந்தவன் அப்படியே அம்மனை பார்த்து சிரிக்கிறான். எழுந்திருச்சு கோவிலில் அந்த நடையில் ஓட ஆரம்பிச்சிடுறான். இவளுக்கு ரொம்ப சந்தோஷம். கண்ணுலேருந்து மலை மலையாக தண்ணீர். அப்போ அம்மனை பார்க்கிறாள். அம்மன் இவளை பார்த்து கேட்குறாங்க, நான் இருக்கும் பொழுது நீ கண் கலங்கலாமா? உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பார்த்து கொண்டு தானே இருக்கிறேன். நீ ஏன் கண் கலங்குகிறாய்? இப்பொழுது பார், உன் மகன் துள்ளி குதித்து ஓடுகிறான் என்று அம்மன் அவளை பார்த்து கேட்பது போல இருந்தது. ஆமாம்மா, எல்லாம் உங்களுடைய அருள் தான் சொல்லிட்டு கையெடுத்து கண்ணீர் மலகு கும்பிடுறான். அம்மனே வச்சு கண்ணு வாங்காமல் பார்க்குறான். அந்த குழந்தை ஓடி வந்து அம்மாவின் மடியில் உட்கார்ந்து சிரிக்க. இக்கட்டான சூழ்நிலையிலும் கடவுளை நம்ம நம்பினோம்னா நமக்கு அந்த சூழ்நிலையில் பாதுகாப்பு கொடுப்பது மட்டும் இல்லை, நமக்கு தைரியத்தையும் கொடுப்பாங்க. அம்பாளை அவள் நம்பினான். அவங்க அவளுக்கு தைரியத்தையும் கொடுத்தாங்க, பக்க பலத்தையும் கொடுத்தாங்க. சோர்ந்து கிடந்த குழந்தையை எழுந்திருச்சு ஓடி சுறுசுறுப்பையும் குழந்தைக்கு தெளிவையும் கொடுத்து அவளுடைய கவலையை போக்குனாங்க இந்த மாரியம்மன் தாய். மாரியம்மன் சக்தி வாய்ந்தவங்க. எல்லா தெய்வமும் சக்தி வாய்ந்தவங்க. நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை வைத்து நம்பிக்கையோடு தைரியமும் சேர்ந்து நல்லெண்ணமும் இருந்தால் நம்ம பிரார்த்தனை கைகூடும். நன்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இறைவனை நம்புனா எப்போவுமே கைவிட மாட்டாங்க. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, முழுமையாக நம்ம நம்பணும். நம்மளோட நம்பிக்கை எப்போவுமே வீண் போகாது. நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.